ஓம். சிவன் ஒரு சுடுகாட்டு சாமி ஏன் அவ்வாறு அழைக்கிறார்கள் என்று தெரியுமா? சுடுகாடு மயானம் என்றால் அனைவருக்குமே ஒரு பயம், ஒருவித தயக்கம், கலக்கம் இருக்கும். முடிந்தவரை அவை இருக்கும் வழியில் கூட செல்லாமல் சுற்றி செல்லும் பாதையே தேர்ந்தெடுப்போம். ஆனால் சிவனோ சுடுகாட்டிலேயே சென்று அமர்ந்து கொண்டார். அவர் ஏன் அவ்வாறு செய்தார்? சுடுகாட்டில் இறந்து போனவர்களும் அவர்கள் ஆவிகளும் இருக்கின்ற இடத்தில் சிவனுக்கு என்ன வேலை? சிலர் சிவனை சுடுகாட்டில் ஆடிக்கொண்டிருக்கும் பித்தன் என்று கேலி செய்வதை நாம் பார்த்திருப்போம். அவர் சுடுகாட்டில் ஆடுவது மனித பிறவிகளின் நலனுக்காகத்தான் என்பதை அறிய சிலர் மறந்துவிடுகின்றனர். உயிராகிய மெய் இருந்த கூடு ஆகிய உடலை விட்டு பிரிந்த பின் உடலை நெருப்பு கொண்டு எரிக்கும் இடம்தான் சுடுகாடு. உயிருடல் என்னும் கூட்டில் இருக்கும் வரை உயிரினம், உயிர் எற்ற உடல் பிணம் என்று அழைக்கப்படும். உடலில் உயிர் உள்ளவரை நமது பெயரை வைத்து அழைப்பதும், உயிரானது உடலை விட்டு பிரிந்த பிறகு பிணம் என்று சொல்வதும் நாம் அனைவருக்கும் அறிந்ததே. நாம் அனைவருக்குமே பள்ளி படிப்பாக இருக்கட்டும், கல்லூரி படிப்பாக இருக்கட்டும், ஏன் ஒரு வீட்டில் வாடகை இருந்தால் கூட, ஒரு வருடம் இருந்தால் கூட அவ்விடத்தை விட்டு நிரந்தரமாக விலகப் போகிறோம் என்று அறியும் பொழுது மனமானது கவலைகளில் ஆழ்ந்துவிடும். அதுவரையிலும் அவ்விடங்களை நமக்கு சொந்தம் என்று கருதியும், அவ்விடங்களில் இருந்த அனைத்து மனிதர்களும் நமக்கு சொந்தம் என்று கருதியும் பல ஆண்டுகாலம் வாழ்ந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது தான் இத்தனை ஆண்டுகள் இருந்த உடலில் மீண்டும் நுழைய முடியாமல் பரிதவிக்கும். பல ஆண்டுகாலம் இருந்த உடல் அல்லவா? பொதுவாகவே உடலும் உயிரும் சேர்ந்தால்தான் அதை உயிரினம் என்று அழைக்கிறோம். உடலை விட்டு உயிர் பிரிந்த அடுத்த நொடியே உடலை பிணம் என்றுதான் அழைப்பார். இந்த பிணத்தை 2 நாட்களுக்கு மேல் யாரும் சீண்டக்கூட மாட்டார்கள். ஆனால் உடலை விட்டு பிரிந்த நம் உயிருக்கு அப்படியில்லை. நம் உயிரானது நமது உடலை எப்போதும் நேசித்துக் கொண்டேதான் இருக்கும். தமக்கு என்றும் நிரந்தரம் நினைத்து பேணிக் காத்த உறவுகள் அனைத்தும் உடலை எரித்துவிட்டு திரும்பி கூட பார்க்காமல சென்றுவிட்டனர். இன்புற சேர்த்த சொத்து அனைத்தும் தமது இல்லை என்று மெய்யை உணர்ந்து பரிதவிக்கும் போது அவ்வாத்மாவிற்கு துணையாக இடுகாட்டில் இருப்பவர் எம்பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். ஐயோ, இத்தனை வருடங்களாக நாம் பேணிக் காத்த நமது உடலை இப்படி எரிக்கிறார்களே என்று ஆன்மா பரிதவிக்கும் போது அந்த ஆன்மாவிற்கு ஆறுதல் அளித்து அடைக்கலம் தருவது அந்த பரமசிவன்தான். உயிர் பரிதவிக்கும் போது மாபெரும் கருணையாளன் எம்பெருமான் ஈசன் கருணையோடு உயிரை தன்னுள்ளே ஒடுக்கி அபயம் அளிக்கிறார். எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பரஞ்சோதி நாம் இறந்த பிறகும் நம்மை காத்து ரட்சிக்க சுடுகாட்டிலும் இருக்கிறார். இதை மிக அருமையாக பாடியுள்ளார் அப்பர் பெருமான். திரு அங்கமாலை 4ஆம் திருமுறை. உற்றார் ஆருளரோ உயிர்கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்குற்றார் ஆருளரோ. மிக தெளிவாக கூறியுள்ளார்கள். யார் உதவியும் ஆறுதலும் கிட்டாது அல்லல் பட்டு பரிதவிக்கும் நேரத்தில் கருணையுடன் அடைக்கலம் தந்து அருளும் மாபெரும் எம்பெருமானின் கருணையை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
சிவபெருமானைத் தவிர வேறு ஒருவரும் நிரந்தர துணை அன்று. ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் இதனை தம் பாடல்தோறும் வலியுறுத்துவர். சிவனை அழிக்கும் சக்தி என்று சொல்வார்கள். இது ஏதோ அவருக்கு உங்களை அழிப்பதில் அவ்வளவு ஆசை என்று அர்த்தமல்ல. மயானத்தில் அவர் உங்கள் உடல் அழிவதற்காக காத்திருக்கிறார். காரணம், ஒருவரின் உடல் அழியும் வரை அவரின் சுற்றத்தாருக்கும் கூட மரணம் என்றால் என்ன என்பது தெளிவாக புரியாது. யாரேனும் ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் நெருங்கியவர்கள் அவரின் உடல் மேல் அழுது புலம்பி முத்தம் வைத்து கட்டி அணைத்து எப்படியேனும் அவரை மீண்டும் உயிர் பிழைக்க செய்ய இன்னும் ஏதேதோ செய்வார்கள். ஆனால் அந்த உடலுக்கு நெருப்பு வைத்துவிட்டால் அதன் அருகில் சென்று யாரும் நெருப்பை கட்டி அணைக்க முயற்சிக்க மாட்டார்கள். அவர்களின் சுய பாதுகாப்பு கவசம் அது எப்படியும் தடுத்திடும். சுடுகாட்டில் மட்டும் ஆடிக்கொண்டிருக்கும் கடவுள் இல்லை. அகிலத்தையும் ஆட்டுவிக்கும் இறைவன் எம்பிரமான் சிவபெருமான். நம் உயிரின் பரிதவிப்பை பொறுக்காமல் அந்த உயிருக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டி சுடுகாட்டிலும் எழுந்தருளி மாபெரும் கருணையோடு காக்கிறான் ஈசன். இதை திருஞான சம்பந்தர் பெருமானும் தனது முதல் பதிகத்தில் முதல் பாடலில் சீர்காழி சட்டைநாதர் ஆலயத்தில் மிக அருமையாக பாடியுள்ளார். காடுடைய சுடலைப் பொடி பூசி என் உள்ளம் கவர்ந்த கள்வன். சுடுகாட்டில் விளைந்த சாம்பர் பொடியை உடல் முழுதும் பூசி வந்து என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் என்று கூறுகிறார். மாணிக்கவாசகர் பெருமான் திருவாசகத்தில் திருச்சாழல் என்னும் பதிகத்தில் இரண்டு பெண்கள் பேசுவது போல அமைக்கப்பட்டுள்ளது. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமில்லி தந்தையுமில்லி தான் தனியன் கானேடி. தாயுமில்லி தந்தையுமில்லி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகம் அனைத்தும் கற்பொடிகான் சாழலோ. சுடுகாட்டை கோயிலாகவும் புலித்தோலை ஆடையாகவும் கொண்டான். அன்றியும் அவனுக்கு தாய் தந்தையரும் இல்லை. இத்தன்மையனோ உங்கள் கடவுள் என்று புத்தன் வினவ, எங்கள் கடவுளுக்கு தாய் தந்தையர் எல்லாவிடினும் அவன் சினந்தால் உலகம் முழுவதும் கற்பொடியாய்விடும் என்று ஊமை பெண் விடை சொன்னாள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம் அப்பன் ஈசன் அவன் சுடுகாட்டு தெய்வம்தான். ஆனால் இடுகாட்டிலும் என்னை கைவிடாது என் ஆத்மாவிற்கு உச்ச துணையாக இருக்கக்கூடியது எம்பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். ஓம் நம சிவாய. வாழ்க திருச்சிற்றம்பலம்.